பிள்ளை 5ஆம் வகுப்பு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதின ஒரு பிள்ளை, பெரிய அளவுக்கு அந்த பிள்ளையை பிடிச்சி தாக்கியிருக்கிறாங்க, அடிச்சிருக்கிறாங்க. எதுக்கு? ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணலைன்றதுக்கு. ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணலைன்றதுக்கு அடி அடின்னு சொல்லி அடிச்சிருக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு அதுக்கு போய் பேச இயலாமல் போயிடுச்சு. பிள்ளை வாயிலிருந்து வார்த்தைகள் வருது இல்லை, வேணுமென்று தான் பேசுதில்லை. இந்த பிள்ளை ஏன் பேசுது இல்லை அப்படின்னு சொல்லி கவுன்சிலிங்காகவே நீ எனக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்போ நான் மிச்ச நேரம் அந்த பிள்ளையோட சிரித்து இது பண்ணி ஜோக் பண்ணி கஷ்டப்பட்டு பேசி பேசி மிச்ச நேரம் ட்ரை பண்ணுற முடியலை. ஏதோ எப்படியே சமாளித்து கொஞ்சம் அந்த பிள்ளைய பேச வச்சுட்டேன், வாய் திறந்துச்சு. ரைட், முதலாவது எனக்கு விளங்கிருச்சு இந்த பிள்ளை பேரண்ட்ஸோட என்னமோ ஒரு மேட்டர் ஒன்று இருக்குது, அதனால தான் இப்போ நடக்குது. என்ன செய்ய, பிள்ளைக்கிட்ட பேரண்ட்ஸ் கிட்ட ஏசுகிற மாதிரி ஏசி அவங்க ரொம்ப இதுதான் என்ன கடும் என்ன உங்களோட இறக்கம் இல்லை என்ன அப்படின்னு இந்த பிள்ளை என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தா மேட்டர் வருது வெளியே, பூனைக்குட்டி வெளியே வர மாதிரி மேட்டர் என்ன செய்யுது, மேட்டர் வருது. சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு கேட்டால், அந்த புள்ள அந்த ஸ்கூலில் எல்லாரும் எதிர்பார்த்திருந்தாங்க, இவ தான் டாப் ஸ்காலர்ஷிப்பில் இப்படி 190க்கு மேலே எடுப்பான், அந்த அளவுக்கு டேலண்ட், எந்த கேள்வி கேட்டாலும் டான் டான்னு பதில், அவ்வளவு அழகாக செய்யக்கூடிய அவ்வளவு திறமையுள்ள ஒரு புள்ள. ரைட், ஸ்காலர்ஷிப்பில் ஃபெயில். அப்போ நான் கேட்குறேன், எப்படி இன்ட்ரெஸ்ட் இல்லையா, மறந்து போச்சாமா படித்ததெல்லாம் உங்களுக்கு அவ்வளோதானா கேட்குறேன். இல்லை சார், படித்தது ஒன்று எனக்கு மறக்கல, அவ்வளோ கேள்விக்கான பதிலும் எனக்கு தெரியும். ஆச்சரியமான ஒரு கேஸ், அவ்வளோ கேள்விக்கான பதில் எனக்கு தெரியும். அப்போ ஏம்மா ஃபெயில் பண்ணீங்க, ஏன் இவ்வளோ குறைவான மார்க்ஸ்? 88 மார்க்ஸ் அந்த பிள்ளையோட, ஏன் எப்படி? நான் வேணுமென்று தான் சார் செஞ்சேன். இது எத்தனை வயசு புள்ள பேசுது? 10 வயசு புள்ள. சரியா? நான் வேணுமென்று தான் செஞ்சேன். ஏம்மா வேணுமென்று செஞ்சீங்க? சார் நான் எப்படி மார்க்ஸ் எடுப்பேன் சார், என்னால் முடியும். ஆனால் என் உம்மா வாப்பா எப்போ பார்த்தாலும் படி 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 படின்னு சொல்லி என்னை எப்போ பார்த்தாலும் படின்னு டார்ச்சர் பண்ணிக்கொண்டே இருந்தாங்க. கல்யாணம் வீடு போனாங்கன்னு சொன்னால் என்னை விட்டுட்டு போவாங்க, விளையாடுறதுன்னு சொன்னாக்க மற்ற நானா எல்லாம் அவங்களெல்லாம் கூப்பிட்டு போவாங்க, என்னைய மட்டும் வீட்டில் வச்சுட்டு போவாங்க. ரைட், எல்லா நேரத்துலையும் ராவைக்கு இருந்து எனக்கு ஒரு கார்ட்டூனை பார்க்க விட மாட்டாங்க. என்ன செய்வாங்க, அப்பயும் வந்து எனக்கு படி படி எப்போ பார்த்தாலும் படி என்று சொல்லுவாங்க. படிக்க சொல்லி எனக்கு அடிச்சிருக்கிறாங்க, அடித்து என் கையில் காயங்கள் வந்திருக்குது. அதனால் ஏண்ட சுதந்திரத்தை பறித்தது வந்து இந்த ஸ்காலர்ஷிப் தான். இந்த ஸ்காலர்ஷிப்பை வச்சு என் பேரண்ட்ஸை பழிவாங்கணும்னு நினச்சேன், அதை நான் செஞ்சேன் அப்படின்னு.
எந்த அளவுக்கு ஒரு பிள்ளையுடைய மனசு பாதிச்சிருக்குது பாருங்க. அதான் நான் இன்றைக்கு பெற்றோர் செய்கிற வேலை. சில பெற்றோர் நினைக்கிறாங்க, என் பிள்ளைக்கு வந்து ஓவர் டோஸ் கொடுக்கணும், அவன் சும்மாவே வச்சிருக்க கூடாது, சும்மா வச்சா பெரளி பண்ணிக்கொண்டே இருப்பான். பிள்ளை என்றா பெரளி பண்ண தான் செய்வாங்க. அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விதத்தில் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். சும்மா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னாக்க உங்களுக்கு பிள்ளைகள் வீட்டில் நல்லா அழகான பொம்மைன்னு கொண்டு வந்து வைக்கலாம். ரைட்? பிள்ளைகள் என்று சொன்னால் என்ன செய்வாங்க? அப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் இருக்கணும். அப்பதான் அது ஆரோக்கியமாக அவர்கள் இருப்பார்கள். அப்ப இந்த விஷயத்தை நான் ஏன் உங்களுக்கு சொன்னேன்டா புரியுங்க. சின்ன வயசுல இருந்தே படி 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 படின்னு சொல்லி என்ன செய்யணும், டோர்ச்சர் கொடுக்க வேணாம். அப்ப அந்த நாடு அது விளங்கி கொண்டுச்சு. 7 வயசுக்கு பிறகு தான் ஸ்கூல். அது மட்டும் இல்லை, ஒரு கிரேட் 7 வரைக்கும், ஒரு 7ஆம் தரம் வரைக்கும் போகிறது வரைக்கும் கிளாஸ்ல என்னது இல்லைன்னு கேட்டால் ரேங்க் பேதம் இல்லை. நீ முதலாவது ஆள், நீ ரெண்டாவது ஆள், நீ மூணாவது ஆள், ரேங்க் பேதம் கிடையாது. எல்லாரும் ஒன்று, எல்லாம் மார்க்ஸ் எடுங்க, எல்லாரும் முடியும், எல்லாருக்கும் திறமை இருக்குது. அப்படி ஒரு வகையான மோட்டிவேஷன். அடுத்தது, ஒரு புள்ள வந்து டீச்சர் பார்க்குற ஒரு பிள்ளைக்கு வந்து இன்றைக்கு பாடம் விளங்குற மாதிரி இல்லை, ஏதோ ஒரு என்னது, ஏதோ அந்த பிள்ளைக்கு மன ரீதியாக ஒரு கவலை இருக்குது. கண்டிப்பாக அந்த பாடசாலை, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பாடசாலையில் அத்தனை ஆசிரியர்மார்களும் உளவியல் கண்டிப்பாக படிச்சிருக்கணும், ரூல் சைக்காலஜி தெரியணும். ரைட்? அப்போ ஒரு பிள்ளைக்கு திடீர்னு ஒரு மாதிரி இருக்குதா, உடனே அந்த பிள்ளை எடுத்துருவாங்க, அந்த முக்கியமான மெயின் கவுன்சிலர் கிட்ட அனுப்பிடுவாங்க, இந்த பிள்ளைக்கு என்ன பிரச்சனைன்றதை பாருங்க. அல்லது அந்த பிள்ளைக்கே கைட் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னு கேட்டால், உனக்கு கன்சென்ட்ரேட் பண்ண இயலாதா, படிக்க உனக்கு கஷ்டமாக்கி என்ன சரி பிரச்சனை இருக்குதா, அந்த ஸ்கூல்ல அந்த பிள்ளைகளுக்கு ரிலாக்ஸேஷன் ரூம் என்ற ஒரு ரூமை வச்சிருக்கிறாங்க. இப்போ பிள்ளை கொஞ்சம் நேரம் இருந்து அமைதியாக இருந்துட்டு தன்னைத்தானே சமாதானப்படுத்திட்டு மறுவா கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கணும். எவ்வளோ அழகான ஏற்பாடு. தப்பி தவிர எங்களோட நாட்டில் அரேஞ்ச் பண்ணிட்டா வச்சுக்கிறீங்களே, இருக்கிறது பூரா அந்த ரெஸ்ட் ரூமில் தான் இருக்கும், ரிலாக்ஸ் ரூம். நான் அந்த அளவுக்கு என்ன செய்யலை, அந்த அளவுக்கு இன்னும் பக்குவப்படலை. சரி, ரைட். அப்போ இந்த அளவுக்கு அந்த நாட்டில் உள்ள அந்த எஜுகேஷன் சிஸ்டம் இருந்ததுனால தான் அந்த நாட்டில் உள்ளவர்கள் என்ன, அந்த நாட்டில் உள்ள மாணவர்கள் 100% கல்வியாளர்களாக இருக்கிறாங்க. அப்போ இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், பாயிண்ட் என்னன்னு கேட்டால் என்னது, அந்த பிள்ளைகளோட மன ஆரோக்கியம் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் அவர்கள் கல்வி அறிவில் சிறந்தவர்களாக வர முடியும் என்ற ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சு கொள்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொன்னேன். சரியா? ரைட். இந்த பிள்ளையுடைய மனசு எப்பையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது, பிரெயின் டெவலப்மெண்ட் எப்பையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டால் கருவறையிலிருந்து. ஒரு தாயுடைய வயிற்றுல ஒரு பிள்ளை உருவானதுல இருந்து என்ன, அந்த பிள்ளைகளுடைய அந்த பிரெயின் டெவலப்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு அவங்களுக்கு சொல்லுவாங்க, அந்த என்னது அந்த இதுவெல்லாம் நீங்கள் கிளினிக் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் சொல்லி தருவாங்க, சொல்லி தந்திருப்பாங்க. கவலைப்படாதீங்க, அதிகமாக யோசிக்காதீங்க, எந்த பிரச்சனையை பற்றியும் வந்து மிச்ச நேரம் யோசிக்கொண்டே இருக்க வேணாம். சொல்லி தந்திருப்பாங்களா இல்லையா? எதுக்கு சொல்லி தராங்க? இங்கே நீங்கள் கவலைப்படுற நேரம் அந்த கவலைகள் என்ன செய்யுது? அந்த கவலைகள் வந்து உங்களுடைய குழந்தைக்கு போகுது. நீங்கள் அதிகமாக கவலைப்பட, நீங்கள் அந்த பிள்ளையை பெற்றெடுக்கிற நேரத்தில் அதிகமாக நீங்கள் கவலைப்பட்டு இருப்பீங்கன்னு சொன்னால் உங்களோட பிள்ளை கொஞ்ச நாள் பெற்றெடுத்து கொஞ்சம் வளர்ந்துருக்க போக்கல ஒரு கவலையான இயல்புள்ள ஒரு பிள்ளையாக இருக்க அந்த பிள்ளை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு நாங்கள் பார்க்குற ஈரான்ல ஒரு தாய் வந்து என்னது, ஒரு தாய் வந்து பிள்ளை வந்து கருவில் இருக்கிற நேரமே குர்ஆனை ஓதி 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 கடைசியில் ஒரு 2-3 வயசு வரும் பொழுது அந்த புள்ள முழு குர்ஆனையும் ஹிஃபில் பண்ணிருச்சு. பதியுது. அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வுடைய ஆச்சரியம். ரைட்? அதே மாதிரி உலகத்திலே நம்பர் 1 ஷைத்தான் நாடு எதுன்னு கேட்டால் அது இஸ்ரேல், காட்டு மிராண்டிகளுடைய நாடு. சரியா? அந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் அங்க உள்ள அதிகாரிகள் வந்து எப்படியான பயிற்சிகளை கொடுத்திருக்கிறாங்க தெரியுமா? அவங்க சொல்லுவாங்களாம், நான் என்னுடைய வயிற்றில் சுமந்து இருப்பது அடக்கி ஆளக்கூடிய ஒரு அரசனை, ஒரு ஆட்சியாளனை, அல்லது ஒரு ஆட்சி செய்யக்கூடிய பெண்ணை. ஏன்னு கேட்டா அவனோட கன்செப்ட் உலகத்தை அவன் தான் ஆளணும், அவன் காலுக்கு கீழே தான் யாரும். அவன் நினைச்சவனை கொல்லுவான், நினைச்சவனை நல்லா வைப்பான், எவனுக்கு எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அப்படியான கன்செப்ட். ஒரு தாய் சொல்லுவாளாம், நான் ஒரு அரசனை சுமந்து இருக்கிறேன், என் புள்ள அப்படி வருவான், என் புள்ள வந்து இப்படி இவர்களை கருவறுப்பார்கள், இந்த உலகத்தை ஆட்சி செய்வார்கள். அப்படி என்ற மாதிரி அந்த நேரத்தில் என்னது, அப்படி என்ன அந்த நேரத்திலேயே அந்த கருவிலேயே பிராக்டிஸ். நாங்கள் மோசமானதுக்கு செய்ய தேவையில்லை, எங்க பிள்ளையோட நாங்கள் பேசணும்.